12/2/2025 மக் பூர்ணிமா, மக் பௌர்ணமி மிக மிக அரிய நாள். அன்று இந்த வேர் உங்க கையில இருந்தா போதும், குடும்பமே கோடீஸ்வர யோகம் பெறலாம். மின்னல் வேகத்துல பணம் வரும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். 11ஆம் தேதி இரவு 7:50க்கே பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிருது. 12ஆம் தேதி இரவு 8:12 வரை பௌர்ணமி இருக்கு. 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் வருது. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாவே பெருமாளுக்கு உரிய நாள். புதன்கிழமைனா பெருமாளுக்கு மிக உகந்த கிழமை ஒன்று. இப்போ இந்த பௌர்ணமியும் சேர்ந்து வருது, புதன்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால இந்த பரிகாரத்தை இந்த நாளில் மறக்காம செய்யுங்க. 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராகு காலம் 12 to 1:30, யமகண்டம் 7:30 to 9. இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. நான் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியல, அந்த நேரம் நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம், வெளியில் போயிடுவோம், இல்லை ஆஃபீஸில் இருப்போம், இல்லை ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ராகுகாலம் யமகண்டத்தை தவிர மற்ற நேரங்களில் செய்யலாம். பௌர்ணமி அந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆகர்ஷண சக்தியும் நல்ல அதிர்வலைகளும் பிரபஞ்சம் முழுவதுமாக காணப்படும். அதனால தான் பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சத்யநாராயண பூஜை செய்கிறாங்க. அன்னைக்கு பெருமாளோட அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தேவி வழிபாடு செய்யறதுனாலையும் அந்த நாளில் தீய சக்திகளில் இருந்து நம்மளை காக்கும். அதனால தான் அம்மன் கோவிலுக்கு போனால் பௌர்ணமி நாளில் வழிபட்டோம் அப்படின்னா இதுவரை நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கண் திருஷ்டி அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த மூலிகையை பௌர்ணமி நாளில், அமாவாசை நாளில் நம்ம பயன்படுத்தி சில தாந்திரீக முறைகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அம்மனோட அருளை நம்ம முழுமையாக பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி அப்படின்னாவே பெருமாளுக்கு உகந்த நாள் இல்லையா? இந்த அம்மனையும் பெருமாளையும் இந்த நாளில் இந்த மூலிகையை வச்சு நம்ம வழிபடுவதால வீடு, மனை முதலான அனைத்து செல்வங்களையும் நம்ம வசியம் பண்ணி அதை வாங்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். மூலிகைகளை கண்டு அதனுடைய ஆகர்ஷண சக்தியை நமக்கு இனம் கண்டு சொன்னவங்க சித்தர்கள். இப்போ அந்த மூலிகை என்னங்கிறதையும் அந்த மூலிகையை வைத்து நம்ம எப்படி வசியம் பண்ணணும், பணம் பொருள் எல்லாத்தையும் எப்படி வசியம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா மாதம் மாதமே அது அதீத சக்தி உடையது அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அதற்கு சிறப்புக்குரிய நாளாக சொல்லி வச்சுருந்தாங்க. சித்திரையில் பாருங்கள், சித்ரா பௌர்ணமி அப்படின்னு நம்ம வழிபடுவோம். ஆவணியில் அவிட்ட நட்சத்திரம் வர்றப்ப ஆவணி அவிட்டம் அப்படின்னு கும்பிடுவோம். ஐப்பசியில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் பௌர்ணமி நாளில் தான் செய்கிறோம். மார்கழியில் அந்த திருவாதிரை நட்சத்திரம் வர்றப்ப நம்ம சாமி கும்பிட்றோம். அதே மாதிரி தையில் பூச நட்சத்திரம் வர்றப்ப தைப்பூசம் கும்பிட்றோம். தை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியை தான் மக் பூர்ணிமா, மக் பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. சந்திரனின் இருப்பிடம் தான் ஒருவரோட உணர்ச்சிகள், மனநிலையை பாதிக்கும் தன்மை கொண்டது.
அது மட்டும் இல்லை, சனியோட எதிர்மறையான விளைவுகளை தணிக்க தான் இந்த நாளில் விரதம் இருக்கிறது, பிரார்த்தனை செய்கிறது, இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறோம். இந்த நாளில், இந்த மிக அரிய நாளான இந்த நாளில் இந்த வேர் இருந்தது அப்படின்னா போதும், உங்களுடைய அத்தனை கஷ்டமும் நீங்கும். இந்த வேர் ஒன்றும் இல்லைங்க, குப்பைமேனி வேர் தான். குப்பைமேனி அப்படிங்கிறது ரோட்டில் சாதாரணமாக எல்லாருக்குமே கிடைக்கும். இதுக்கு யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்களே கிடையாது. எவ்வளோ பெரிய சிட்டியில் இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ரோடு ஓரத்தில் நிறைய கிடைக்கும். இந்த வேரை கொண்டுட்டு வந்துருங்க. இதில் சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அது மட்டும்தான். இந்த வேரை எடுத்துக்குங்க. கொண்டுட்டு வந்து நல்லா அந்த வேரை என்ன பண்ணுறீங்க, கழுவி செடியோடு நல்லா கழுவிடுங்க. கழுவி நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. மஞ்சள் போட்டு ஒரு தண்ணியில் வந்து அந்த வேரை வந்து நல்லா அலசி எடுத்துருங்க. இந்த வேரை வந்து நம்ம கையில் வந்து கிள்ளி, நகத்தில் கிள்ளி எடுக்கக்கூடாது. அதே போல் இரும்பு, இது மாதிரி கத்தி, கூர்மையான பொருட்கள், இரும்புனால இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் அதை வந்து வெட்டி எடுக்கக்கூடாது. கத்தியோ அருவாளோ எதையோ ஒன்றை வச்சு எடுக்கவே கூடாது. நீங்கள் வந்து மரக்கரண்டி இல்லை கண்ணாடி விளிம்பு இது மாதிரி வச்சு, பீங்கான் இது மாதிரி வச்சு நீங்கள் குத்தி குத்தி அப்படியே அதை லேசாக எடுத்துடலாம். அப்படி தான் எடுக்கணும். நீங்கள் வந்து இரும்புங்கிறது சனி பகவானோடு தொடர்புடையது, நம்ம பரிகாரம் செய்ய போகிறோம். அதனால் இதை வந்து அப்படி குத்தி பறித்து இது பண்ணக்கூடாது. கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை சமாளிக்கிறது ஒரு கஷ்டம், கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளை சமாளிக்கிறது அதை விட பெரிய கஷ்டம். இத்தோடு சேர்த்து கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகளையும் நம்ம சமாளித்து நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த வேரெல்லாம் நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தணும். அதுவும் இந்த மாதிரி அரிய நாளில், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் இந்த வேரை பயன்படுத்துனீங்க, இந்த மாதிரி தாந்திரீக பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா மற்றவர்களோட பொறாம குணத்தால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி பாதிப்புகளில் இருந்து நம்ம வந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். அந்த வரிசையில் உங்களை பார்த்து பொறாமப்பட்டு கண் திருஷ்டி இருந்தாலும் சரி, உங்களோட முன்னேற்றத்தை பார்த்து உங்களது முன்னேற்றம் தடைபட செய்வினை, பில்லி சூனியம் இது மாதிரி எந்த இது போட்டிருந்தாலும் சரி, அந்த இதிலிருந்து நம்மளை காக்கணும் அப்படின்னா இந்த வேர் ரொம்ப நமக்கு பயன்படக்கூடிய ஒன்று. நம்மளுடைய நன்மைக்காக சித்தர்கள் வந்து சில மூலிகைகளையும் அந்த மூலிகை வேரோட அருமை பெருமைகளையும் சொல்லி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த குப்பைமேனி செடி தான். குப்பைமேனி வேர் வந்து அதி அற்புதமான மூலிகை செடியாக பயன்படுகிறது. இதை இந்த மாதிரி சில அரிய நாட்களில் நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய சக்தி வீரியமானது அதிகமாகும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா யாராவது ஒரு மாதிரி வசியம் செஞ்சுட்டாங்க, காற்று கருப்பு ஒரு நபருக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த நபருக்கு தெரியாமலேயே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குப்பைமேனி வேரை கொண்டுட்டு வந்து அதை நல்லா கழுவிட்டு அந்த வேரை மட்டும் எடுத்து அதை கொஞ்சமாக உரல்ல போட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி அதை நல்லா இடித்து அந்த தண்ணியை எடுத்து வடிகட்டிட்டு அதை வந்து சாப்பாட்டில் வந்து மருந்து மாதிரி கலந்து கொடுத்துருவாங்களாம். அதற்கு பிறகு அவங்களுக்கு எந்த கெட்ட சக்தியும் அவங்க உடம்புல இருந்து தானாக வெளியேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு எதிரியோட தொல்லை இருக்குது, நம்ம ஒரு கண் திருஷ்டி பாதிப்புல இருந்து நம்ம தப்பிக்கணும், நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை போட்டுக்கணும் அப்படின்னா இந்த குப்பைமேனி வேர் தான் நம்ம பயன்படுத்தணும். இதை வந்து தொடர்ந்து 48 நாட்கள் வந்து குளிக்கிற தண்ணியில் இந்த வேரை மட்டும் போட்டுடுங்க. வெது வெதுப்பான தண்ணியாக இருந்தாலும் சரி, குளிர்ந்த நீராக இருந்தாலும் சரி, ஒரு துண்டு வேர் போட்டிங்கன்னா போதும். அதை அப்படியே 10 நிமிடங்கள் விட்டுறணும். அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை குளிங்க. இது மாதிரி செய்கிறப்ப ரொம்ப நமக்கு அந்த கண் திருஷ்டி பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு வட்டம் மாதிரி இதை சொல்லலாம். சரி, இப்போ நம்ம பரிகாரத்துக்கு வருவோம். தாந்திரீக பரிகாரத்துக்கு இந்த குப்பைமேனி செடியை பிடுங்கும்போது மூலிகை நசி நசி சாபம் நசி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு தான் இந்த குப்பைமேனி வேரையே பிடுங்கணும். அது வந்து சித்தர்கள் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மூலிகையால் சில சமயம் வந்து நமக்கு சாபம் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லிடணும். சரி, இப்போ நான் அந்த செடியை பறிச்சிட்டு வந்ததும் நான் ஏற்கனவே சொன்னேன், நகத்தால் கிள்ளக்கூடாது. கல் இருக்கு இல்லையா, இந்த உரலை வச்சு குத்தி குத்தி எடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து மரக்குச்சி, பீங்கான் இது மாதிரி வச்சு தான் எடுக்கணும். இரும்பு ஜாமானை யூஸ் பண்ணக்கூடாது, கத்தி அருவாள் இதை போடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். இதை குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் செய்யணும். குளிக்காமல் இதை செய்யவே கூடாது. அதே போல் மாதவிடாய் தீட்டு காலமாக இருந்தால் இதை செய்யாதீங்க. மாமனார் மாமியார் இவங்கள மாதிரி வேற யார் இருக்காங்களோ வீட்டில், ஹஸ்பண்டோ யாரோ அவங்கள செய்ய சொல்லுங்க. இப்போ இந்த வேரை வந்து கழுவி மஞ்சள் தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கிறீங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு குங்குமம் வைங்க, மஞ்சள் குங்குமம் அந்த வேரில் வந்து வைங்க. வச்சுட்டு இதை ஒரு பித்தளை தட்டில் வைக்கிறீங்க. வச்சு சாமி கிட்ட இந்த வேர் மட்டும் இருந்தால் போதும். சாமி கிட்ட எப்போ வைக்கணும் அப்படின்னா இரவு 8 to 9 மணிக்கு வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் இதோட வந்து திருநீர், நான் ஏற்கனவே கூட ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், திருநீரை வந்து மேலே அப்படியே தூவி விடணும். தூவி விட்டு அதில் வந்து ஒரு ஏலக்காய் இதை சேர்த்து வச்சிருங்க. வச்சு கையில் வந்து வச்சுக்குங்க. இதை எடுத்து கையில் வச்சுக்கலாம். பித்தளை தட்டோடு வச்சாலும் சரி, கையில் வச்சுக்கிட்டாலும் சரி, வச்சுக்கிட்டு உங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை சொல்லுங்கள். சொல்லிட்டு அதற்கப்புறமா இதை வந்து அப்படியே சாமிக்கிட்ட 1 hour அங்கேயே வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு எவ்வளோ பண தேவை இருக்கோ அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு வேண்டிக்கிட்டு அங்கே சாமிக்கிட்ட வச்சிருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அந்த வேரை எடுத்து ஒரு சின்ன துணி, சதுர வடிவத்தில் துணியோ இல்லை பாலித்தீன் கவர் இருந்தாலும் ஓகே, அதில் வந்து இந்த வேரை போட்டு நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய கேஷ் பேக்லேயோ இல்லை லாக்கர்லேயோ நீங்கள் வச்சுருங்க. நீங்கள் அடுத்த பௌர்ணமிக்கு இந்த வேரை எடுத்து போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் புதுசாக இதே மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சு பணப்பெட்டியில் வைங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.